மலைக்காடு நடுவில் கரடி கருப்பன் இருந்தான். அவன் பெரியவனாக இருந்தாலும் மனசு ரொம்ப நல்லது. காட்டு விலங்குகளுக்கு உதவி செய்து எல்லோரும் அவனை அண்ணன் என்று அழைப்பார்கள். ஒரு நாள் காடுக்குள் கடும் வெப்பம். குளத்தில் தண்ணீர் கிட்டத்தட்ட தெரியவில்லை. எல்லா விலங்குகளும் தாகத்தால் வாடின. கருப்பனும் அதை பார்த்து கவலைப்பட்டான். நாம எல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணணும் என்று கருப்பன் சொன்னான். ஆனா குரங்கு, மான், முயல் எல்லாரும், அண்ணா, இந்த வெப்பத்தில் எப்படி செய்ய முடியும் என்று பயந்தனர். அப்போது கருப்பன் ஒரு சின்ன யோசனை கண்டுபிடித்தான். மலைக்கின் மேல் ஒரு பழைய ஓடை இருந்தது. அது அடைஞ்சு போயிருந்தது. அதை துப்புரவு செய்தால் தண்ணீர் மீண்டும் ஓடும். கரடி கருப்பன் தனியாக அங்க போய் பெரிய கல்லுகளையும் மரக்குச்சிகளையும் தள்ளி போட்டான். அவன் உடல் வலிமை அதிகம். ஆனால் வெப்பத்தில் வேலை செய்வது எளிதில்லை. வியர்த்து சோர்ந்தான். ஆனாலும் நம்பிக்கை கைவிடவில்லை. அது பார்த்த விலங்குகள்லாம் மனசு உருகின. கருப்பா மட்டுமா செய்து முடிக்கணும், நாமும் உதவுவோம் என்று குரங்கு, மான், முயல் எல்லோரும் ஓடிச் சேர்ந்தனர். அனைவரும் சேர்ந்து சிரமப்பட்டு ஓடையை சுத்தம் செய்தனர். சில மணி நேரத்துக்குப் பிறகு புரர் புரர் என்று ஓடை வழியாக தண்ணீர் ஓட ஆரம்பிச்சது. அந்த நீரின் சத்தம் கேட்டு எல்லா விலங்குகளும் சந்தோஷத்தில் குதித்தனர். குளமும் மீண்டும் தண்ணீரால் நிரம்பி வழிந்தது. தாகத்தால் தவித்த விலங்குகள் எல்லாம் கருப்பனை பார்த்து, உன்னாலதான் நாம உயிர் பிழைச்சோண்டா கருப்பா என்று நன்றி சொன்னார்கள். கருப்பன் சிரித்தான். சேர்ந்து செய்ததால்தான் வெற்றி கிடைத்தது. ஒருத்தன் வலிமை விட அனைவரும் சேர்ந்து செய்த வலிமை பெரியது என்று அவன் சொன்னான். அதற்குப் பிறகு காட்டு விலங்குகள் எந்த பிரச்சனையும் வந்தாலும் ஒன்றுபட்டு செயற்பட முடிவு செய்தார்கள். கதையின் நெறி: ஒற்றுமை இருந்தால் எந்த சிரமத்தையும் ஜெயிக்கலாம்.